செய்.
ஆமாய்யா, ஆமா.
ஆ, நல்லா மூஞ்சி தெரிய தெளிவா? மூஞ்சி தெளிவாக தெரிகிறதா?
உங்க மூஞ்சி தெரியுதுய்யா. உங்க சவுண்ட் உங்க குரலெல்லாம் கிளியரா இருக்கு. குரலெல்லாம் கிளியரா இருக்கு.
குரல் நல்லா வருதா? குரல் குரல்.
ஆ, நல்லா இருக்கு.
அது என்ன பத்து நிமிஷம் பாருங்க, அஞ்சு நிமிஷமா
ஆ.
அஞ்சு நிமிஷமா போராடுறேன், அது ஒழுங்கா வர மாட்டேங்குது. அது அப்படித்தான் இருக்கும். சில நேரத்துல எரிச்சலா இருக்கு.
எனக்கு எனக்கு இன்னும் சளி இருக்குய்யா, சளி இருக்கு. நான் பின்னால போனேன். பின்னால போய் முருங்கக்காய் வேக வைக்க போனேன். தண்ணி எடுத்துட்டு போக மறந்துட்டேன். அந்த கசப்பு ஏறிடுச்சா வாய்க்கிட்ட, துப்புறேன் அப்படியே வெள்ளையா சளி மாதிரி வருது.
ஆ, அது அது படம் எடுத்து வச்சுக்கங்க. அது படம் எடுத்து வச்சுக்கங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க.
எனக்கு அடிக்கடி சளி அந்த மாதிரி வருது. அதனால தான் எனக்கு மூச்சு வாங்குது.
ம் ம் ம்.
அந்த சளி வந்து
ஆமாம்.
ஆனா மிந்தியோட குறைஞ்சிருக்கு. மிந்தியோட ரொம்ப குறைஞ்சிருக்கு.
அதான் வெ- எடையும் பார்த்தேன். எடை இருபத்தொன்பது வந்திருக்கு. எடை இருபத்தொம்போது. ம்.
அன்னைக்கு இருபத்தொம்போது, இன்னைக்கு வந்து செக் பண்ணேன் இருபத்தி எட்டு முப்பத்தி ஆறு.
ம். அரை கிலோ குறையுது இல்லையா?
ஆ, அரை கிலோ குறையுது.
அரை கிலோ குறையுது, அரை கிலோ ஏறுது. சரியா?
இதுக்குள்ளேயே தான் இருக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து சாப்பிட்டு எடுத்தேன். இன்னைக்கு வந்து நேற்று இனிமா கொடுத்துட்டேன்.
ம்.
நேற்று இனிமா கொடுத்தா ரெண்டு நாள் ஆச்சு சாப்பிட்டு.
ம். அப்ப நல்ல
ஓகே, இன்னொன்று கேட்கணும். இன்னொன்று கேட்கணும். இப்போ நான் இன்னைக்கு மூணு மணிக்கு நிப்பாட்டின சாப்பாடு, நாளைக்கு மூணு மணிக்கு இருபத்தி நாலு மணி நேரமா?
ஆமா.
ஓ, ஓகே ஓகே. அது எனக்கு தெரியணும். அதான் தெரியல. ஓகே, அப்படின்னா அப்படின்னா நான் ரெண்டு நாள் ஆச்சு.
அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்க வந்து உங்களுக்கு மயக்கம் கிரு பசி இல்லை, மயக்கம் இல்லை, கிறுகிறுப்பு இல்லை, சோர்வு இல்லைன்னு நீங்க வந்து நாற்பத்தெட்டு மணி நேரமா போடலாம். எத்தனை மணி நேரம்?
ஆ.
அது ஒண்ணு த- ஒண்ணுமே பண்ண ஒண்ணுமே பண்ணாத உங்களை.
அப்படி
ஏன்னா உங்களை கிட்டத்தட்ட இருபது நாள் ஆச்சு. இருபது நாளை நீங்க காய்கறி சாப்பிட்டு பழக்கப்படுத்தி இருக்கிறீங்க. என்ன சாப்பிட்டு? காய்கறி காய் சாப்பிட்டு பழக்கப்படுத்தி இருக்கிறீங்க. உள்ள வந்து திடக்கழிவே கிடையாது. என்ன கிடையாது? இந்த உணவு பாதையில திட- நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆ.
உணவு பாதையில் திடக்கழிவு திடக்கழிவு கிடையாது. சரியா? ஆனால் ரத்தத்தில் இருக்கிற அந்த அறுபது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட அந்த விஷம் தான் உள்ள கலங்கி இருக்கு.
ஆ.
அந்த விஷத்தை நீரை வைத்துக் கொண்டு வெளியேற்ற வேண்டும்.
ஆ.
அப்ப நமக்கு அந்த நீரை வெளியேற்றப்போ அந்த வாயில வந்து கசப்பு படியும். வாயில வந்து கசப்பு, வாயில கசப்பு படியினாவே உணவு பாதை பூராகும் பூராவும் படியுது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ, சரி.
வாயில விஷம் படிச்சுட்டாவே எங்க படிச்சிருக்குது? நாக்கள் இருந்து மலை வாய் வரைக்கும் இந்த விஷம் படிச்சிருக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விஷம் அதிகமாக வளராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த விஷத்தை
அது நீர் நீர் நீரை கொண்டு கீழே இறக்கணும்.
நீரை கொண்டு கீரை இருக்கணும். அந்த வாந்தி வர்ற மாதிரி இருந்தா காய்கறி சாப்பிட்டு விஷத்தை கீழே இறக்கி விடணும். வாந்தி வர மாதிரி இருந்தா அந்த வேகமா இழுத்து வே அந்த மயக்கம் கிறுகிறு வராம இருக்கிறதுக்காக, அது தொந்தரவா இருக்கிறனால, ஒரு பயமா இருக்கிறனால, ஒரு இது- ஒரு மாதிரி இருக்கிறனால, தேவையில்லாத ஒரு பயத்தை உண்டாக்குறனாலையும், ஒரு மய அந்த என்ன பண்ண அந்த விஷத்தை ச- கீழே இறக்குவதற்கு வெங்காயம் நிறைய போட்டு, என்னது வெங்காயம், வெங்காயம் நிறைய ப- ம், வெங்காயம் நிறைய போட்டு கொஞ்சோண்டு உப்புமா போட்டு வடக்கி சாப்பிட்டா கூட போதுமான உப்புமா, ஏதாவது ஒரு கோதுமை உப்புமா.
ஆ. நல்லது.
ம்.
ஓகே, ஓகே. சரி.
கோதுமை உப்புமா பண்ணிக்கலாம். அது வந்து எல்- எல்லா வாய்ப்பும் கொடுத்தாச்சு. கோதுமை உப்புமா பண்ணிக்கலாம், அல்லது அவுள் போட்டு பிரட்டிக்கலாம், அல்லது காய்கறி வேவிச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது ரெண்டு ரெண்டு பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு மென்று இறக்கி விடலாம். இப்படி எப்படி பார்த்தாலும் நார்ச்சத்து இருக்கிற மாதிரி சேர்த்து இறக்கி, ந- சைவ பொருள் நார்ச்சத்து இருக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அந்த விஷம் இந்த நாக்குல இருந்து இறப்பிக்கு போய் சிறுகுடலுக்கு போய் பெருங்குடலுக்கு போயிடும். பெருங்குடலுக்கு போயிடுச்சுன்னா அதை பத்தி கவலை இல்லை. அதுக்கப்புறம் அது மெல்ல மலைக்குடலுக்கு போய் மழை பெய்ய அதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. புரியுதா? இந்த விஷத்தை நீங்க ஆஹ் மூணு நாளைக்கு ஒருக்கா கூட எடுத்து மூணு, உங்களுக்கு தைரியம் இருந்தா மூணு நாள் வரைக்கும் போடலாம். ஆனா ஒண்ணும் மயக்கம் இருக்கிற சோர்வு வராது.
ஆ ஓகே.
அந்த சுவாசம் வந்து இந்த சளி உடையுமே தவிர இந்த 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 மாதிரி பண்ணி பண்ணி தான் பண்ணி பண்ணி தான் பண்ணி பண்ணி தான் அதை நம்மளை வந்து ஏமாத்தி ஏமாத்தி கொண்டு போயிட்டே இருக்கு. நீங்க நீங்க அடிக்க அடிக்க அந்த விதி மாறிடும். என்னது? உள்ளே இருக்கிற பழைய விதிகள் மாறிவிடும்.
விதிமுறை. ம்.
இதை கண்டுபிடிக்கிறது நம்ம- இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இருபதனாயிரம் ஆண்டு ஆயிருக்கு. எத்தனை ஆயிரம் ஆண்டு? இருபதனாயிரம். நம்ம யோகிகள் வந்து கிட்டத்தட்ட இருபதனாயிரம் ஆண்டுன்னு தோராயமா வச்சுக்கலாம். அவங்க தோராயமா பண்ண விதிகளை கண்டுபிடிச்சாச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
இது வரைக்கும் யோகிகளை பத்தி யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. அரைங்குறையுமா ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அரைங்குறையுமா. இப்ப நாம் நேரடியாக என்ன பண்றோம்?
ஆராய்ச்சி பண்ண.
இப்ப நாம் நேரடியாக எந்த யோகி போய் தனிப்பட்ட இந்த மாதிரி நேரடியாக காணொலி மூலமாகவோ நேரடியாக எந்த யோகியும் சொல்லிக் கொடுத்ததா இருக்குமே தவிர இப்படித்தான் செய்திருப்பார் என்று யாருக்குமே தெரியாது.
ஆமா, ஆமா.
அப்ப விஞ்ஞான பூர்வமாக நம்ம நிரூபிக்கிறோம். விஞ்ஞான பூர்வமாக
நிரூபிக்கிறோம்.
நான் உலகத்துல முதலாளா இறங்கி வர்றேன். முதலாளா
இறங்கி வரீங்க.
முதலாளா என்னது?
முதல் ஆளா இறங்கி வரீங்க. நீங்க தான் முதல் ஆள்.
உம் உம் மீடியால பேசுற நான் தான் முதலாள். இது எனக்கு இயற்கை கொடுத்த வாய்ப்பு. இது இயற்கை தான் கொடுத்துருக்குது. என்னது?
இயற்கையா தான் குடுத்துருக்கு. ஆமா.
ஆமா, உங்களை போய் சண்டி உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடு, உங்களுக்கெல்லாம் என்னுடைய மகத்துவத்தை சொல்லுன்னு சொல்றது அவன் நான் மெசேஜ் கொடுக்க வந்திருக்கேன். அந்த மெசேஜ் இப்படித்தான் செய்யும். அந்த மெசேஜ் மட்டுமல்ல, அது எப்படி அப்ளைடு அப்ளைடா மாத்துறது, அப்ளிகேஷனா மாத்துறது எப்படி?
ஆமாமா. இது வந்து பிசாசு வந்து அவனுக்கு அவனுக்காக ஏற்படுத்தினான் அந்த ஐடி.
ஆ
இத வந்து நம்மளுக்கு பயன்படுத்தி நம்ம பயன்படுத்திக்கிறோம் இத. நம்ம இன்னும் நம்ம இன்னும் <unintelligible>
ஆ நம்ம அப்ப இதுக்கு என்னன்னு கேட்டு, ஆ சரி, இந்த புத்தகத்தை எப்பவுமே கையில வச்சுக்கோங்க. புரியுதா? தைரியம். இந்த பு- அந்த புத்தகம் எப்பவுமே தைரியமா எப்ப வந்தாலும் அந்த புத்தகம் தைரியம்.
ஆமாங்க.
நான் வந்து முதல் பாடத்தை படிக்கிறேன் இன்னைக்கு. இந்த முதல் பாடம் தான் எப்படி தாவரம் எப்படி மனிதனாக மாறுச்சு, தாவரம் எப்படி மனிதனாக மாறுச்சு.
ஆ.
ஐந்து ம் வணக்கம்.
மணி.
கட் பண்ண வேணாம்.
ஆ, வணக்கம். தாவரம் எப்படி மனிதனாக மாறியது? தாவரம் எப்படி மனிதனாக பார்த்தீங்கன்னா, டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம். அதாவது ஐநூறு மில்லியன் ஆண்டுக்கு தோராயமே இது ஐநூறு மில்லியன் ஆண்டுங்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி ஆண்டு இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். இந்த பூமி தோன்றி ஏறத்தாழ விஞ்ஞான ரீதியாக நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சு. நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சு. அப்ப பல பல கோடி ஆண்டுகள் சும்மாவே இருந்திருக்குது.
ம்.
பல கோடி ஆண்டுகள் சும்மாவே இருந்திருக்குது. ஆஹ்
ஆமாமா.
கடுமையான உயிர்கள் முளைக்காத அளவுக்கு, அதாவது உயிர்கள், அதாவது குறைஞ்சபட்சம் என்ன வெட்ட குறைஞ்சபட்சம் நுண்ணுயிர்கள் தோன்றாத மாதிரி இருந்திருக்கு. நுண்ணுயிர்கள் இல்லை, அப்புறம் எப்படி செவ்வாயை ட்ரையா இருந்ததோ அந்த மாதிரி எப்படியோ வந்து ஒரு கோள்கள், ஏதோ ஒரு கோள்கள் தாக்கத்திலிருந்து இந்த ஏதோ இன்னைக்கு வரைக்கும் யோ அஹ் அஹ் உயிர்கள் எப்படி தோன்றுச்சு, எப்படி அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னாவே என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, முதல் முதல் தண்ணீர் உண்டாயிருக்க வேண்டும். அந்த தண்ணீர் ஓரத்துல தான் கிருமிகளும் எல்லாம் உண்டாச்சு. தண்ணி, தண்ணியில் அப்ப கடல், இதில் தான் உருவாயிருக்கணும். அதுல இருந்து தோன்றி தோன்றி வந்திருக்கு. இதுதான் விஷயம், இதுதான் அடிப்படை. நமக்கு பரிணாமத்துல பார்த்தா தெரிஞ்சு போச்சு. ஒரு பூமிக்குள்ள விதை போட்டோம்னா அது மேல முளைஞ்சதுன்னா ஓ, இப்படித்தான் உருவாயிருக்க வேண்டும். இப்படியே பின்னோக்கி போனோம்னா கடைசியில கண்டுபிடிச்சிடலாம். கடைசியில விண்வெளியிலிருந்து வருது, வெட்டவெளியில இருந்து, கோள்கள் இருந்து வருது, இப்படித்தான் உண்மை சொல்லும். நேரடி யாரும் வந்து ஊனிட்டு போக மாட்டாங்க.
ம்.
அது த- அந்த கோள்கள் அந்த அது எப்ப வருமோ அப்படி தோன்றிட்டு டமார் டிமேர் அடிச்சு கிடிச்சு டக்குன்னு வந்து மோதும். அ- இப்ப ஒரு கேரம் போர்டு இருக்குது, ஒரு காய் அடிச்சோம்னா அது நாலு பக்கம் செதறி ஓடி சில போய் பூந்துக்குது. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் அன்சர்டனியா தான் நடக்குமே தவிர திட்டமிட்டல் எதுவும் நடக்காது.
ஆமா, ஆமா, ஆமா.
திட்டமிட்டு நடக்கிற மாதிரி தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கா- கா- காசு சுண்டி விட்டீங்கன்னா ராஜா பட்டன் யாரும் சொல்ல முடியாது. காசை சுண்டி விடுங்க, யாரு ராஜு பட்டன் சொல்ல முடியுமா? புடிச்சு பார்த்தா தான் தெரியும். சுத்திட்டு இருக்கிறப்ப சொல்ல முடியாது. சுத்திட்டு இருக்கிறப்ப யாரும் சொல்ல முடியாது. அஹ் அதுதான் அதுதான் விஷயம், அதுதான் விஷயம். சரியா? உங்க சத்தம் குறைஞ்சிருச்சு. ஆஹ் மைக்கா
ஆ ஓப்பன். Okay, okay. On பண்ணிட்டேன்.
ஆஹ் இப்ப சொ- தொந்தரவு இல்லாம இருக்குது. சரி, அப்ப டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த வேகமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் எப்படி வளர்ச்சி அடையும்? பரிணாம சித்தாந்தத்திற்கு உயிர் எப்படி வளர்ச்சி அடையும்? உயிர் வந்து எப்படி வளர்ச்சி அடையும்? அது வரிசையமா பார்க்கிறோம். வரிசைக்கிரமா பார்க்கும் பொழுது ஆஹ் உயிரினத்தின் பெயர், ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும், அதன் செயல்பாடுகள் தொடு உணர்ச்சியாக இருந்தன. ஆஹ் அதனுடைய இனப்பெருக்க வேகம் பயங்கரமாக இப்ப அடி அதிவேகமாக இனப்பெருக்கம் இருந்தது. அதாவது ஒரு மணி நேரத்துல பல லட்சம் குஞ்சுகள் போடுற மாதிரி ஆச்சு. அதுதான் பல லட்சம் குஞ்சுகள் தோன்ற மாதிரி அவ்வளவு வேகம் இனப்பெருக்க வேகமா இருந்தது. அப்படியே ஆச்சு. பல அடுத்த நிலைக்கு மாறுது. அடுத்து அதுக்கு பல லட்சம் ஆண்டு ஆயிருக்கலாம், பல கோடி ஆண்டு இருக்கலாம், அது நமக்கு தேவையில்லை. அது என்னவா மாறுச்சுன்னு கேட்டீங்கன்னா அது புழுவாக மாறி இருக்கிறது. அப்ப புழுவாக அது தாவரத்திலிருந்து புழுவா மாறிடுது. தாவரத்திலிருந்து என்னவா மாறிடுது? புழுவாக மாறிடுது.
உருவம்.
ஆஹ் புழுவாக மாறி தொடுதல் நகர்தலாக மாறுது. ரெண்டு அறிவு பெறுகிற போது தொடுகின்ற உணர்ச்சி, ரெண்டாவது வந்து நகருகின்ற உணர்வாக மாறுகிறது. அதனுடைய இனப்பெருக்க வேகம் மிக குறைந்து விடுகிறது. ஆரம்பத்தில் பல லட்சமா இருந்தது. ரெண்டாவது நிலை வருகின்ற பொழுது இனப்பெருக்க வேகம் குறைந்துருது. இனப்பெருக்க வேகம் குறைந்து உள்ளுணர்வு உள்ளுணர்வு அதிகமாகிறது. உள்ளுணர்வு அதிகமாகிறது.
சரி.
தொடுதல்கின்ற உள் ஆஹ் தொடுதல்கின்ற அறிவு ரெண்டு நகருகின்ற அறிவாக மாறுது.
மூன்றாவது பார்த்தீங்கன்னா பல வகை பூச்சிகளா மாறுது. அதாவது தாவரம் புழுவா மாறி அது பூச்சியா மாறுது. பரிணாமத்துல தாவரம் புழுவா மாறி அப்புறம் பூச்சியா மாறுது. மூன்றாவது அறிவு வருகிறது. மூன்றாவது அறிவு வருகின்ற பொழுது தொடுகின்ற அறிவையும் நகர்கின்ற தொடுகின்ற அறிவையும் நகர்கின்ற அறிவையும் காணுகின்ற அறிவை பெறுகிறது. அதனுடைய இனப்பெருக்க வேகம் மேலும் குறைந்து விடுகிறது. அப்ப படிப்படியா இனப்பெருக்க வேகம் குறைந்து வந்து உள்ளுணர்வு அறிவின் வேகம் அதிகமாகிறது. அப்ப அறிவு பலம் கூடிட்டே வருது. என்ன பலம்? அறிவு பலம் கூடுகிறது. இனப்பெருக்க பலம் இ- இனப்பெருக்க ப- இனப்பெருக்க பலம் குறைந்து இனப்பெருக்க பலம் குறைந்து அறிவின் பலம் ஓங்குகிறது.
அறிவு.
இதுதான் இதுதான் பரிணாம சித்தாந்தம். நாலாவது, இந்த பூச்சி என்னவா மாறுது? பல வகை ஊர்வன பாம்புகள், பலவித ஊர்வன மற்றும் பாம்புகளாக மாறுகிற பொழுது அது என்னவா மாறுது? நாலு அறிவு பலத்தை பெறுகிறது. தொடுதல் பலம், காணு நகர்தல் பலம், காணுகின்ற பலம், முகர்ந்து பார்க்கின்ற வாசனை அறிகின்ற பலமாக மாறுகிறது. அதன் இனப்பெருக்க வேகம் மேலும் குறைந்து விடுகிறது. அப்ப அஹ், அறிவு பலம் வளர வளர இனப்பெருக்க பலம் குறைந்து விடுகிறது. இது ரொம்ப முக்கியமானது. அப்ப இனப்பெருக்க வேகம் குறைகிறது, ஆயுள் காலம் நீட்டிக்கிறது, அறிவு பலம் வ- அப்ப அறிவு அறிவு பலம் வளர வளர ஆயுள் காலம் நீடிக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இனப்பெருக்க வேகம் குறைய வேண்டும், அறிவின் வலிமை அதிகமாக வேண்டும். இனப்பெருக்க இல இனப்பெருக்க வேகம் குறைய வேண்டும், அறிவின் பலம் அதிகமாகுவதால் ஆரம்ப கால நிலை. என்னது? ஆரம்ப கால நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவையெல்லாம் சொன்னாதான் நீங்கள் தனித்தே செய்ய முடியும். நம்ம நோக்கம் வந்து ஒவ்வொரு மனிதனும் யோகியாக மாற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் ஆஹ், குடும்ப பொறுப்பை உணர்ந்து, சமூக பொறுப்பை உணர்ந்து நம்மால் ஆனதை சமூகத்துக்கு சொல்லித்தர வேண்டும். சமூகத்தை விட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. நம்ம தனியா நன்மை அடைந்தால் எந்த நன்மையும் இல்லை. நம்ம தனியா நன்மை தனியா நன்மை அடையினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. உலகமும் சேர்ந்து நன்மை அடைய வேண்டும். ஆக உலக பொறுப்பை ஆஹ், புரிஞ்சுக்கிட்டு இந்த யோக மார்க்கத்தை பிறருக்கு சொல்லித்தர்றதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுல வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லதை செய்தல் தான் அறம். நல்லதை செய்வது தான் வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ப- நல்லதை தான் நீங்க செய்யணும். அதுதான் பிரம்மச்சாரி. பிரம்ம பிரம்மச்சாரினா எந்த வேறுபாடு இல்லாமல் தான் பெற்ற இன்பத்தை அனைவருக்கும் சொல்லித்தர வேண்டும். அதான் பிரம்மச்சாரியம். இது ஒரு அர்த்தம் இருக்குது. தூய வாழ்க்கை வாழ்ந்து அனைவருக்கும் சொல்லித்தர வேண்டும். காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து காட்டுக்குள்ள உட்கார்றது எல்லாம் அ- அர்த்தமற்ற வாதங்கள். என்னது? காட்டுக்குள்ள போய் உட்கா- காட்டுக்குள்ள போய் உட்கார்றது, இதெல்லாம் விண்வெளிக்கு போறது, இதெல்லாம் அர்த்தமற்ற வாதங்கள். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். ரெண்டாவது, அப்ப என்ன பல வித பல வகையான பூச்சிகள், பல வகையான பாம்புகள் முதலியன தோன்றி வந்துருச்சு. அடுத்தது வந்து பல வகையான, அடுத்து ஐந்தாம் நிலை வர்றப்போ என்ன வருதுன்னா பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். இனப்பெருக்க வேகம்.
பாலூட்டிகள்.
ஆமா, தொடுதல் அறிவு, நகருகின்ற அறிவு, காணுகின்ற அறிவு, முகர்ந்து பார்க்கின்ற அறிவு, வாய் ருசிங்கிற ஐந்தாவது அறிவு வந்துடுது. அப்ப பல கோடி ஆண்டுக்கு முன்னாடியே லட்ச லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக வாய் ருசி வந்தாச்சு. இனப்பெருக்க வேகம் இனப்பெருக்க வேகம் குறைந்து ஒரு தடவையில் சில குட்டிகள், ஆஹ் விலங்குகள் வரப்ப சில குட்டிகள், பறவை வரப்ப சில முட்டைகள். அப்ப இதெல்லாம் புரிஞ்சு போச்சு. அப்ப இங்க என்ன வருது? தொடுதல், நகர்தல், காணுதல், முறைய வாயுருசி, பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள், இதெல்லாம் வந்துருச்சு. இனப்பெருக்க வேகம் நாலஞ்சு போடுது. ஆடு நாலஞ்சு குட்டி, ஆஹ் முட்டை, கோழி முட்டை ஒரு இருபது முப்பது முட்டை. இயற்கையான கோழிகள் வந்து இருபது முப்பதா எடுக்கும். செயற்கையான கோழிகள் ப- பல முட்டை எடுக்குது, அது வேற. அடுத்தது ஆறாம் நிலை மனிதனாக மாறுகிறது. இந்த பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள் தான். இந்த பாலூட்டி விலங்கு ரொம்ப முக்கியமான. அந்த பாலூட்டி மேலும் வளர்ச்சி அடைந்துதான் மனிதனாக மாறுது. அதுதான் வாலில்லா குரங்குன்னாங்க. கோடிக்கணக்கானது வாலுள்ள குரங்கு, வாலில்லா குரங்கு, சிறப்புத்தன்மை பெற்ற குரங்கு, நிமிர்ந்து பார்க்கின்ற குரங்கு, செய்து பார்க்கின்ற கு- குரங்கு, எதையும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற குரங்கு நிறைய இருக்குது காட்டுக்குள்ள. அதில் சிறப்புத்தன்மை வாய்ந்த குரங்கு தான் நிமிர்ந்து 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 போய் முயற்சி பண்ணாததெல்லாம் செத்து போச்சு. முயற்சி பண்றதெல்லாம் மேல வந்துருச்சு. முயற்சி பண்ணாதெல்லாம் அப்படியே நிக்குது.
ஓ!
அதுக்கு அதுக்கான பவரை பெற்றுக்கொண்டு அஹ், அறிவை ப- அறிவு பலம் அதிகமாக அதுக்கான பார்த்தீங்கன்னா எல்லா விலங்குகளும் தனக்கு ஒரு ஆயுதம் வச்சிருக்கும். எல்லா விலங்குகளும் பாருங்க ஒரு ஆயுதம் வச்சிருக்கும். நமக்கு ஆயுதம் எது தெரியுமா? மனிதனுக்கு ஆயுதம் எது?
மூள.
மூளைதான். அப்ப கை கால ஆஹ் அப்ப நம்ம கை காலை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
அறிவு.
கை காலை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நமக்கு தேவை மூளை பலம்.
ஆமாமா.
சரியா? அப்ப உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம் மேலானது. உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலமானது.
அது
நான் வந்து இங்கிருந்து ஓடுவேன், நான் நூறு கிலோ மூட்டை தூக்குவேன், ஐம்பது கிலோ கிடுகிடுன்னு ஓடுவேன், இதெல்லாம் தேவையற்றது. ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா எல்லாம் போச்சு. ஆரோக்கியம் போயிடுச்சுன்னா எல்லாம் அடிபட்டு போகும்.
ஆமா, ஆமா, ஆமா. எல்லாம் போச்சு.
அப்ப அஹ், உடல் பலத்தை காட்டிலும் ஆரோக்கிய பலம் மேன்மையானது என்று இயற்கை சொல்லுகிறது. ஆகவே மனிதன் அறிவு பலத்தை அடிப்படையா அடிப்படையாக கொண்டவன், அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன், அறிவை அடிப்படையாக கொண்டவன் என்று பொருள் புரிந்துக்க வேண்டும். புரியுதுங்களா? அப்ப மனிதனாக மாறுகின்ற பொழுது தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய்ருசி, பகுத்து பார்த்தல்.
புரியுது.
அவ- ஒரு தடவையில ஒரு குட்டி போடுறான். அப்ப இனப்பெருக்க வேகம் குறைந்துருது. ஒரு தடவையில ஒரு ஒரு குட்டி போடுறான். அறிவு பலம் அதிகமாகிறது. அறிவு பலம் அதிகமாகின்ற பொழுது அவன் வாழ்க்கையை நீட்டுகிற தன்மையும் அதிகமாகிறது. ஏழாம் நிலை மனிதன் யோகியாக மாறுதல். தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாயிருசி, பகுத்தறிதல், அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அவன் இனப்பெருக்கம் என்ன பண்ணுவான்? இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழுதல். இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாவது நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை வரைக்கும் அஹ், பெற்றோர்கள் தன்னை இழந்துதான் தன் குழந்தைகளை காப்பாற்றுவார்கள். பேரண்ட் செல்பாங்க. பேரண்ட் செல் பேரண்ட் செல் இனப்பெருக்கம் பண்ணிட்டு செத்து போயிடும். யங் செல் வளரும். அப்ப யங் செல் பேரண்ட் செல்லா மாறி இனப்பெருக்கம் பண்ணிட்டு செத்து போயிடும். இதுதான் தேள் வரைக்கும் வருது. தேள் தாய் தேளோட விருத்தியின் போது பார்த்தீங்கன்னா அந்த தாய் தேள் விருத்தி வரும்பொழுது குஞ்சுகள் உடம்பை அந்த தாயினுடைய உடலை கிழித்து கொண்டு வெளியே வந்து உணவாக சாப்பிட்டு விடும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கை தன்னை அழித்து கொண்டுதான் தன்னை அழித்து தான் அறிவு பலத்தை கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்த்துகிறது. அஞ்சாம் நிலை வருகின்ற பொழுது பெற்றோர்கள் தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே குழந்தைகளை காப்பாற்றினார்கள். ஆறாம் நிலை வருகின்ற பொழுது பெற்றோர்கள் அழியாமல் தன்னை காப்பாற்றிக் கொண்டார்கள். ஏழாம் நிலையில் பொழுது நிலைத்து வாழுகின்ற தன்மையாக மாறிவிடுகிறார்கள். இது பரிணாம சித்தாந்தம். அது அவனுக்கு இடைஞ்சலா இருப்பது இந்த வயிற்றுல சுரக்கிற கொடிய விஷ நீர் தான் காரணம். ஆறாம் நிலை வரைக்கும் நீங்க அந்த வயிற்றுல விஷ நீர் சுரக்குது. ஆக இதை புரிந்து கொண்டு பகுத்தறிவை புரிந்து கொண்டு நீரை மருந்தாக அருந்தி நாம் அந்த பசி நீரை குணப்படுத்த வேண்டும். குணப்படுத்துகின்ற பொழுது அந்த உடம்பு யோகியின் உடலாக மாறிவிடுகிறது. அவன் தேவையற்ற உப்பு நீர் நீக்கப்பட்டு அவன் விண்வெளி குழந்தையாக மாறிவிடுகிறான். இதுதான் அடிப்படை. இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், அதான் இருந்தா கேட்கலாம். இதனாலதான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன முன்னேற்றம் கிடைக்குது. இப்ப நீங்க சாப்பிட்டதான் வெளியே எடுக்கிறீங்க. அதனாலதான் இந்த உடல் அந்த உடல் எடைக்கு தான் கவனிக்கும் பொழுது இந்த இருபத்தெட்டு இருபத்தொன்பது இருபத்தெட்டு இருபத்தொன்பது இருபத்தெட்டு இருபத்தொன்பது இதே சாதாரண ஒரு எண்பது கிலோ எண்பது கிலோ எழுபது கிலோ பாக்குறீங்களா இல்லையா? அவங்களாம் பாத்தீங்கன்னா இந்நேரம் படப்படன்னு குறைஞ்சிட்டே போயிருக்கும். இந்நேரம் ஏன் உங்களுக்கு குறையல?
ஆமா, ஆமா, ஆமா. குறைஞ்சிக்கிட்டே போயிருக்கு.
ஆஹ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரை கிலோல ஆடு. அப்ப இதுக்கு மேல அவங்க ஒண்ணு இல்லை. இதுக்கு மேல
ஒண்ணும் இல்ல. கழிவு தான். சளி தான் இருக்கும்.
சளி மட்டும்தான். அது அதிகப்படியான சளி தான் மண்டையிலிருந்து உறிஞ்சி உறி உடம்புக்கு எங்கேயுமே உறிஞ்சி உறிஞ்சி எடுக்காது.
சளி உப்பு.
ஏன்னா உடம்புல வந்து பாத்தீங்கன்னா வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகும். நைட்ரஜனும் ஆக்சிஜனும் அதிகமாகிற பொழுது உங்களுக்கு லாங்குவிட்டி அதிகமாகும், வாழுகின்ற தன்மையாகும். அந்த விஷம் சிறுநீர் வழியாக வெளியே போயிட்டே இருக்கும். உடம்பு குறையாது, சிறுநீர் கழிவு கழிவு வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். இது மான இந்த மாத கணக்கில் செய்து எடுக்கப்படுகும் பொழுதுதான் கடைசி கட்டமான சளி நீங்கி கடைசியில நடுநிலை பெற்ற உடலாக மாறும். அதற்கப்புறம் என்ன ரீபில்டு பண்ண ஆரம்பிக்கும். அதான் என்னுடைய அதுதான் அந்த அடிப்படை. ஏன்னா இந்த ரீபில்டு பண்ணுகின்ற பொழுதுதான் இழந்ததை மீட்டுகிற சக்தி இந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது சுத்தம் செய்கின்ற பொழுதுதான் மறுகட்டமைப்பு மறுஜென்மம் உண்டாகிறது.
ம்.
இப்ப கேட்கலாம், முடிஞ்சது. அவ்வளவு. ரெண்டு ஒரு நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம்.
ம். ஆம். இனிமா வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவ தான் குடுக்கணும்.
ஆஹ் இனிமா மூணு நாளைக்கு ஒருக்கா கொடுத்தா அது இனிமா மூணு நாளைக்கு ஒருக்கா கொடுத்தால் போதுமானது, அவ்வளவுதான்.
அது மலம் வந்துட்டா குடுக்க வேண்டாம்.
மழை வந்துட்டா கொடுக்க தேவையில்லை,
ஆ ஓகே.
அது ஒரு தற்காலிகம் தான்.
சரி. ஆ.
மழை வந்துட்டே தேவையில்லையே.
சரி.
அந்த காய்கறி மலம் வெளியே வந்துடணும்.
ஆமாமா.
காய்கறி சாப்பிட்டு மலம் வந்துட்டு காய்கறி நிறைய அந்த நேரத்தில் காய்கறி நிறைய சாப்பிட்டீங்கன்னா மலம் தானா அடிச்சுட்டு போயிடும்.
வந்துரும்.
பீட்ரூட்லாம் சேர்த்து பீ பீட்ரூட் நல்லா சேர்த்துட்டீங்கன்னா பீட்ரூட் நல்லா பீட்ரூட்டு வெங்காயம் போட்டு சேர்த்துட்டீங்கன்னா பீட்ரூட்டு சரியான வெங்காயம் சரியான வெங்காயம் சரி சரி போட்டு நல்லா வணக்கி உப்பு காரம் குறைவா போட்டு சாப்பிட்டுட்டீங்கன்னா அடிச்சுட்டு வெளியே விட்டியாந்துரும்.
வந்துடுது.
அடிச்சுட்டு
வெளிய வெளிய வந்துரும்.
கொஞ்சம் அவல் கிவுல் போட்டுக்கலாம், அவல் கிவுல் போட்டுக்கலாம், அவல் போட்டுக்கலாம். கோதுமை கோதுமை நெரிச்சி வச்சு வறுத்து போட்டுக்கலாம். கோதுமை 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 குரணை, கோதுமை குரணை ம், அது போட்டுக்கலாம்.
ஓகே.
அவல் போட்டுக்கலாம். போட்டு அதுக்கு வலுவழுப்பு நல்லா கொடுக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நான் எண்ணெய் ஊற்றி நல்லா வலுவழுப்பு கொடுக்கும். எண்ணெய் என்பது குடலை சுத்தம் பண்றது தான்.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா. எண்ணெய் எண்ணெய் ரொம்ப வந்துச்சு. நான் பார்த்தேன் இனிமே குடுத்தப்ப எண்ணெய் ரொம்ப வருது.
ம்
எண்ணெய் நான் கூட ஊத்துனேன்.
அது ஒண்ணும் பண்ணாது, அ- அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க ஒரு மூணு நாள் நீர் பயிற்சி பண்றப்ப இருக்கிற கழிவெல்லாம் போயிடும். அப்புறம் போக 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 உங்களுக்கு இங்க வந்து நோன்பின் மேல் வ- அ, நோன்பின் மேல நம்பிக்கை அதிகமாயிரும், சுத்தத்தில் நம்பிக்கை ஆயிரும். உங்களுக்கு ஆரோக்கியம் வர வர வர, ஓ சுத்தமா இருந்தால்தான், அப்ப உணவு பழக்கத்தை உணவு பழக்கம் இல்லாமல் இருந்தால்தான் நீங்கள் அஹ், ஆரோக்கியம் மேம்படும்னு உங்க மூளையே சொல்லிரும்.
ம்.
அப்ப சாராயத்தன்மையிலிருந்து மாறி அது ஆக்சிஜன் வாழ கற்றுக்கொள்கிறது.
ஆமா, ஆமா.
என்னது?
ஆக்ஸிஜன் வாழ கற்றுக் கொடுக்குது.
ஆஹ் அப்ப நீங்க காற்றை சுவாசிக்கிற மனிதனாக இயற்கையாக நீங்க படைக்கப்பட்டிருக்கிறீங்க.
ஆமா, ஆமா. நீங்க அன்னைக்கு சொன்னது சரிதான்யா. ராத்திரில வந்து நல்லா இருக்கு உடம்பு.
ம்
நார்மலா இருக்கு. பகல்ல தான் வந்து வேதனை வரும். ராத்திரில என்னமோ ஒண்ணுமே சாப் ப பட்டினி இருக்கிறதாவே தெரியல. நார்மலா இருக்கிற மாரி இருக்கு.
ம்
ஆ நல்லா இருந்துச்சு சுறுசுறுப்பா. அந்த ஏன்னா ஆக்ஸிஜன் கூட இருக்கிறதுனால நெனைக்கிறேன்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க காற்றோட்டமா இருக்குங்க. இந்த கை கால் கொஞ்சம் இப்படி இந்த இந்த இப்படி கை நாம்புறப்ப ஏதாவது வலி கிலி தெரியுதா? கை நாம்புறப்ப. ஆ ஆ.
இந்த கை இன்னும் சேதம் வரல. ஏன்னா உடம்புல இன்னும் பிரச்சனை இல்ல. சேதம் வரல. ஆனா அந்த கட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
அந்த கட்டி ஆ நேற்று ஒரு படம் போட்டிருந்தீங்களா பார்த்தேன். ஒரு நெஞ்சு பார்த்து ஒரு படம் போட்டிருந்தேன்.
அந்த இந்த இடத்துல உள்ளது.
ஆ, அந்த கட்டி குறைஞ்சிருக்குது.
நெஞ்சில ஆ குறைஞ்ச அமுங்கிருச்சு அமுங்கிருச்சு.
அது உள்ள போயிருச்சு, உள்ள போயிருச்சு. ஆரம்பத்துல ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் அங்க மட்டும் போகல, அது காட்டுது உடலெங்கும் இருக்கிற கட்டி குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். உடலெங்கும் உள்ள உங்களுக்கு தெரியாம உள்ள இருக்கும் இல்லையா? வெளி வெளி இருக்கிறனால காட்டுறீங்க. அதே உள்ள எத்தனை கட்டி இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
ம். ஆமா தெரியாது.
அது எவ்வளவு பெருசு வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு சிறுசு வேணாலும் இருக்கலாம், யாருக்குமே தெரியாது.
தெரியாது, தெரியாது.
இப்ப அதெல்லாம் கரையுதுன்னா அப்ப கரைச்சி அப்ப வேலை செய்யுதுன்னு அர்த்தம். என்னது? வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது.
வேலை செய்யுது.
உம் அதான் விஷயமே.
வேலை செய்யுது.
இந்த கை கால் இருக்கிற அழுகு
நான் மருந்துலாம் சாப்பிட நான் மருந்தே சாப்பிட மாட்டேன். பத்து, பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நீங்க அன்னைக்கு கேட்டீங்களா மருந்து சாப்பிட்டியான்னு? கை வலிக்கு. மருந்து தொடவே மாட்டேன். மூலிகை மருந்து கூட தொட மாட்டேன். மூலிகை இது கூட சாப்பிட மாட்டேன். நான் அப்படியே பட்டினியா தான் இருப்பேன்.
அப்ப நீங்க மருந்து ப- பருந்து மருந்து பழக்கத்தை விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
முட்டிய.
பாஞ்சு வருஷம் ஆச்சா?
பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ம், அதோட நிறுத்திட்டு
மூலிகை மருந்து சாப்பிட்டு தான் அதையும் அதையும் விட்டுட்டேன். சாப்பாடு தான் பசிக்கு தான் சாப்பிடுவேன். பசிக்கலன்னா சாப்பிடவே மாட்டேன். எத்தனையோ நாள் ராத்திரில பட்டினியா படுத்திருக்கேன்.
அப்போல்லாம் ஒன்றும் பண்ணாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. நல்ல வேலை, நல்ல வேலை, நல்ல வேலை. சரி சரிங்க ஐயா. இப்ப நீங்க ஏறத்தாழ நீங்க ஒரு அந்த தேதி எழுதி வச்சிருக்கிறீங்களா?
சரி.
ஏறத்தாழ பதின இருபது நாள் ஆச்சு இல்ல? ஆ
எழுதி வச்சிருக்கேன்.
ஆ
ரெண்டாயிரத்தி என்னைக்கு ஆரம்பி என்னைக்கு எத்தனை நாள் என்ன என்ன?
அந்த- அ- அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது நமக்கு வந்து. அது ரொம்ப நூத்தி எண்பது நாள் பார்ப்போம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். விட்டு விட்டு செய்வோம். சரிங்களா? நல்லா செய்யுங்க. மறுபடியும் பேசுறேன். இடையில வகுப்பு நடக்கிற வாங்க. சரியா? ம்.
Okay okay.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
நன்றி.